Hello friends, welcome to my channel. Beans எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சாப்பிடவே மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு முறை பீன்ஸ் காரப்பரட்டல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி பீன்ஸ் அடிக்கடி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பீன்ஸ் காரப்பரட்டல் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் இல்லை, நீங்கள் சின்ன வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி எடுத்துக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பீன்ஸ் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட இந்த பீன்ஸ் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. பீன்ஸ் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கிட்ட இந்த பீன்ஸை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பீன்ஸ் வெந்துட்டுருக்க டைமில் இந்த பீன்ஸ் காரப்படலுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே காரத்துக்காக ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற பீன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தே போதுமானதாக இருக்கும். நீங்கள் பீன்ஸ் வந்து இனி கூடுதலாக எடுக்கும்போது அதுக்கு தகுந்த அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா காரம், அதனால் ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த மிளகாய் கூடுதலாகவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. உளுந்து லைட்டாக வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும் போது இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இந்த சீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சீரகமும் லைட்டாக வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா சேவந்து சீரகம் வறுப்பட்டு மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இது கூட ரெண்டு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டா ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் பொடி பல்லு பூண்டாக சேர்த்துனீங்கன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பூண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பூண்டு லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்துருக்கிற நூறு கிராம் பீன்ஸுக்கு இந்த தேங்காய் போதுமானதாக இருக்கும். இந்த தேங்காயும் சேர்த்துட்டு அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக ஈரப்பதம் போய் வறுப்பட்ட வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா ஈரப்பதம் போய் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும்.
இப்போ எட்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், காயோட நிறம் மாறி நமக்கு பார்த்தாலே தெரியும் காய் நல்லா வெந்து வந்திருக்கு. காய் நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பீன்ஸ் காரப்பரட்டல் நல்ல சுவையாக இருக்கும். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருந்த அந்த உளுத்தம் பருப்பு தேங்காய் பொடி அது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த பொடி மட்டும் வெறுமனே சேர்த்தோம்னா போதும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கிறனால டக்குன்னு அடி பிடிக்கும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பொடியை சேர்த்துட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். அந்த பொடிக்கு மட்டும் தேவையான அளவு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இது கலக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கிறனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் உங்களுக்கு அடி பிடிக்காது. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கனால நல்லா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துனா அந்த பொடி பீன்ஸோட நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்பி ஒரு டைம் லைட்டாக பெரட்டி எடுத்துகிட்டு இது சுட சுட சாதத்தோட போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பீன்ஸ் காரப்பட்டல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.